Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க SPP silks கலெக்ஷன்ஸ்ல ஹேங்கர் saree collection நம்ம பார்க்க போறோம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நம்ம இந்த ஹேங்கர் saree collection பார்த்து. ஸோ சூப்பரான கலெக்ஷன், சஃபுல் கலெக்ஷன்ஸாக தான் நம்ம பார்க்க போறோம். டெய்லி வேர் கலெக்ஷன்ல உங்களுக்கு 374 ரூபாய்க்கு இது ஒரு நல்ல ஒரு ஜப்பான் கிரேப்னு சொல்லுவாங்க. இதனுடைய பார்டர் முந்தான பாருங்க. ஸோ சிம்பிள் saree அப்படின்னு சொல்லாங்க. இதுல நம்மளுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் எல்லாம் நிறைய வரும். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனம். பூனம்ல பவுடர் பூனம் இந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க. பவுடர் பூனம் குளுகுளுன்னு இருக்குங்க. 366 ரூபாய்க்கு ஒரு நல்ல அழகான பூனம். ஸோ இப்படி நம்மளுக்கு வந்து கிரேப்பு, பூனம், மார்பிள், ஸோ ஜார்ஜெட் இந்த மாதிரி எல்லாமே சஃப்லாகி தான் இதுக்குள்ள வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நல்லா இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். டெய்லி வேர் கலெக்ஷன் பிடிச்சவங்க கண்டிப்பாக இது மிஸ் அவுட் பண்ண மாட்டாங்க. ஸோ நல்லா இருக்கு. இது வந்து உங்களுக்கு சிஃபான்ல. ஸோ பாருங்க, டிஸ்கவுண்ட்டோட இருக்கு. ஸோ ரேர் கலெக்ஷன் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட்டோட நிறைய இதுக்குள்ள இருக்குங்க. நல்லா இருந்தது ஃபேப்ரிக். ஸோ அதான் நான் காமிச்சேன். அருமையான சாரீங்க. அடுத்தது இது உங்களுக்கு அந்த ஜப்பான் பூனம் நான் சொன்னாலங்க வந்தாச்சு பாருங்க. ஜப்பான் பூனம்லேயே டிஜிட்டல்ல நல்லா இருக்கும். இதுவுமே 365 ருபீஸ். ஏன்னு கேட்டோம்னா இது வந்து கொஞ்சம் ஃபால்ஸ் வச்சு வேர் பண்ணும்போது நல்லா நீட் லுக், எலகண்டா, நல்லா ஷைனபிளா நல்லா இருக்கும். டெய்லி வேர் சாரியா இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அந்த டிஃப்ரெண்டா கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த vlog யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இது ஜப்பான் கிரேப் தாங்க, நல்லா இருந்தது. நல்லா கலர்ஸ் இதெல்லாம் வந்து நல்லா இருக்கும் வேர் பண்ணும்போது, நல்லா வேவ் வேவ் அந்த மாதிரி. ஸோ டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இதுலேயே நம்ம 3 to 4 5 பார்த்தாச்சு. பாருங்க, நிறைய இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வீடியோ கால் மூலியமா உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ சிஃபான் பிராசோ அடுத்தது. ஸோ இதில் எல்லாமே வந்திருக்கு போல. நல்லா இருந்தது, நீட்டாக இருந்தது, நீட் லுக். இப்படி டிஃப்ரெண்ட்டாக காட்டும் போது டெய்லி வேர் கட்டுறவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக இந்த இதெல்லாம் பார்க்கலாம். ஏன்னா வந்து எல்லாமே வந்துருது பாருங்க. டெய்லி வேர்னாலுமே இதுக்குள்ளார இந்த vlogல எல்லாமே வந்துடும். ஒரு ஃபேப்ரிக் மட்டும் இல்லைங்க, பல ஃபேப்ரிக் ஆகும்.
ஸோ இந்த saree பார்த்தீங்கன்னா ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாதிரி வருது பாருங்க. கலரும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வருது. ஸோ பவுடர் கிரே சிஃபானில் வர்ற ஒரு நல்ல அழகான சாரீங்க. பவுடர் சிஃபான் நல்லா இருந்தது. ஜஸ்ட் உங்களுக்கு 278 ரூபா தாங்க. நல்லா இருக்கு. மெட்டீரியல் சூப்பராக இருந்தது. 202க்குங்க. மார்பிள் சிஃபான் மாதிரி நல்லா, மார்பிள் மீன்ஸ் இது நல்லா இருக்கு. அந்த மார்பிள் மாதிரி வராது, க்ரஷ் மாதிரி வராது. ஒரு நல்ல அழகான நல்லா இருந்தது. சிஃபான்ல சிஃபான் வெரைட்டில வெரைட்டி சிஃபான் இருக்கு. 221 ரூபாய். இதெல்லாம் பட்ஜெட் ரேஞ்சு நல்லா இருக்கு. பட்ஜெட் ரேஞ்சில் ஒரு மூணு நாள்னா பாருங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இதோட பிளவுஸ் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ரோஸ் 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 மாதிரி.
ஸோ சூப்பராக இருக்குது. டெய்லி வேர்னாலுமே டெய்லி வேர் ஏதோ ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நினைப்பாங்க. ஆனால் வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸில் ஸோ இதெல்லாம் வேர் பண்ணால் நல்லா இருக்கும் வீட்டில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஓகே, இல்லை ஆஃபீஸ் வேர்க்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கும் இது ஓகே. டபுள் பர்பஸாக வர்ற இந்த கலெக்ஷன் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. கீப் ஃபார் வாட்சிங். இந்த ரேக்ல இருந்து இந்த ரேக்குக்கு வர்றக்குள்ள இத்தனை கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.